எந்தன் ஆத்ம நேசரே, வெள்ளம் போன்ற துன்பத்தில் தாசன் திகைக்காமலே தடுமாறி போகையில் தஞ்சம் தந்து இயேசுவே, திவ்ய மார்பில் காருமே. அற்பான்கரை ஏற்றியே மோட்ச வீட்டில் சேருமே. வல்ல தேவ நீரல்லால் வேறே தஞ்சம் அறியேன். கைவிடாமல் நேசத்தால் ஆட்சி தேற்றி தாங்குமே. நீரே எந்தன் நம்பிக்கை, நீர் சகாயம் செய்குவீர். ஏதுமற்ற ஏழையை செட்டையாலே மூடுவீர். குறையாவும் நீக்கிட
நாதானீச பூரண தீக்கச்சோரை தாங்கிட நீரே மாத யாவர நான சுத்த நீரோ தூயர் தூயரே, நாணநீதி கேடுள்ளோன், நீர் நிறைந்த நித்தியரே. பாவம் யாவும் மன்னிக்க ஆரருள்ள மைந்தனே, என்னை சுத்திகரிக்க அருள் பாய செய்குவீர். ஜீவ ஊற்றாம் இயேசுவே, எந்தன் தாகம் தீருமே. சுவாமி என்றும் என்னிலே நீர் சுரந்து ஊறுமே.
கர்த்தருடைய பரிசுத்த பந்திலே பகிர அனைவரும் முழங்கால் படியிடுவோம். சரமுள்ள கடவுளே, பரமபிதாவே, உமது நேசகுமாரனும் உங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய விலைமதியாத திருச்சரீரமாகிய ஞான ஆகாரத்தால் எங்களை திருப்தியாக்கியிருக்கிறீர். எங்கள் பாவங்களை மன்னித்து என்றுமுள்ள வாழ்வை எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். அழப்படாத நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வமாத்துமாக எங்களை தூய உயிருள்ள பலியாக உமக்கு படைக்கிறோம். இதுவே நாங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. நாங்கள் இந்த உலகத்தின் போக்கின் படி ஒழுகாமல் கடவுளின் திருவுளம் இது என தேர்ந்தெடுக்க உள்ளம் புதுப்பிக்கப்பட்டு மாற்றமடைய அருள் புரிவீராக. கடைசி நாங்கள் இறைமக்கள் அனைவரோடு கூட என்றும் உம்முடைய அரசின் மகிழ்ச்சியை பெறத்தக்கதாக உலக நமக்கு கீழ் நடக்க அருள் புரியும். உம்மோடு தூயாவினரோடு ஒரே கடவுளாய் என்னென்ன வீசி ஆளுகை செய்யும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென் எங்கள் தேவனுக்கே துதி மகிமை ஞானமுடன் தேமதுர ஸ்தோத்திரமும் கனமகிமை புகழோடு தாமிருக்கும் காலமெல்லாம் நித்தியமும் உண்டாக. ஆமென் என துதி எடுப்போம் அன்பர்
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் கூட இருந்து நீங்கள் தேவனுடைய குமாரனாகிய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவில் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்கடுவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய துணிநாதர்களே இருந்து எப்பொழுதும் உங்களோட நிலைத்திருக்க கடவது.
யாவரும் எழுந்து நின்று நிறைவு கீதமாக கீதங்களும் கீர்த்தனைகளும் 40வது பாடலை பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனைகளும் 40வது பாடல், எல்லாருக்கும் மா உன்னதர்.
வாழ்க, வாழ்க, வாழ்க நீர் வாழ்க இயேசுவே. பிசாசு பாவம் உலகை உம் சாவால் மிதித்தே, உம் சாவால் மிதித்தே. ஜெயித்தடைந்து வெற்றியை நீ வாழ்க, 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 வாழ்க நீர் வாழ்க இயேசுவே. நீர் வென்றபடி நாங்களும் வென்றேறி போகவே, வென்றேறி போகவே. பரத்தில் செங்கோல் செலுத்தும் நீர் வாழ்க, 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 வாழ்க நீர் வாழ்க இயேசுவே. விண்ணோர்களோடு மண்ணுள்ளோர் என்றைக்கும் வாழவே, என்றைக்கும் வாழவே. பரமவாசல் திறந்தோர் நீர் வாழ்க, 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 வாழ்க நீர் வாழ்க இயேசுவே. ஆமென்.
பரிசுத்த தகப்பனே, மூன்று சபைகளாக ஒரே குடும்பமாக உம்முடைய பந்தியிலே பங்கு பெற்றிருக்கிறோம். இதன் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உம்முடைய கரத்தின் பரிபூர்ணமும் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் திருச்சபைக்கும் மக்களுக்கும் உண்டாகட்டும். ஆண்டவரே, இப்படி ஒன்று கூடுதல் நிமித்தம் எங்கள் ஆசீர்வாதபுரம் சேகரத்தின் எல்கைக்கு உட்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் தகப்பனே உங்கள் மீட்பின் நம்பிக்கை, சமாதானம், சந்தோஷம், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தெய்வீக சமாதானத்தோடு சென்று வாருங்கள். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் இணைச்சுங்கள். வருடாந்த கூட்டத்திலும் பங்கு பெறுங்கள். மாலை பெண்கள் கூடுகையிலும் இணைச்சுங்கள். பங்கு பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.